ஹாய் கேவி, எங்கே கிளம்பிட்டீங்க?
ஹாய். இந்த இருக்கோம்.
மாசி மகத்துக்கு போகிறோம்ல,
ஆமாம்,
போகலாமா?
போகலாம்.
Okay bye.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் லாங் வீடியோ தான், கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து மாசி மகம் வந்து வருஷம் வருஷம் பண்ணுவாங்க, சூப்பராக நல்லாயிருக்கும். தம்பி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதுனால நான் அவனை வந்து நான் கூப்பிட்டு போகிறேன். பாப்பாவும் வந்து பார்த்தது கிடையாது. நாங்கள் பைக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போகிறோம். எங்களை விட்டுட்டு மாமா வந்து வேலைக்கு போயிடுவாங்க, நாங்கள் மட்டும்தான் போவோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கூட மிஸ் பண்ணாமல் நீங்களும் பாருங்கள். யாரெல்லாம் மாசி மகம் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இப்போ செய்யூர் தாண்டி போயிட்டுருக்கோம். ரொம்ப காலையிலேயே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் கோயிலுக்கு போக முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளி ஹாட் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஹாய் சொல்லு. ஹாய், இங்கே பார்த்து சொல்லு. கிளி no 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 no. Hi சொல்லு.
ஆ ஆ ஆ
ஹாய். ஆ வேணாம், ஒரு போடு, சும்மா போடு, ஆன் பண்ணிடுறேன். என்ன கெவின்,
இதான் அம்மாவோட ப்ரைஸ் கோல்டு.
ஆஃப் பண்ணு. ஆ
இது எனக்கு ஒரு ப்ரஷ் வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரெஸ் கச்சா போதுமா?
தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துருவோம்.
ஹாய் ஹாய் கெவின், உட்காரு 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 சொல்லு.
ஹாய் ஹாய் ஹாய்
ஹாய், வந்தாச்சா?
ஹாய். யாரு தெரியுமா? இது அம்மா. இது ஃபஸ்ட்டு எடுத்தாங்க.
ம் சரி, ஓகே. கோல்டு மெடல் இல்லை, வெள்ளி தாண்டா, துரு பிடிச்சிச்சு.
எஸ், கோல்டு. துரு பிடிச்சிருச்சு. நான் நல்லா அழகாக கழுவுவேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரஷ் வேணும்.
இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடலுக்கு போகணும்ல.
எஸ்
கிளம்பி ரெடி ஆகிட்டு கடலுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டாச்சு. அப்படி தானே கேட்கலாமா?
எஸ்.
Okay bye.
Hi.
Hi, உனக்கு உடம்பு எப்படி இருக்கு? விழுந்து எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லையா? உன்னை எல்லாரும் கேட்டாங்க ஃபோனில்.
ஆ ஆ ஆ
ஓகேவா? நல்லா ஆயிடுச்சா உடம்பு?
நல்லா
அம்மாவை பத்திரமா பார்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. ம் இப்போ எங்கே போகிறோம் நம்ம எல்லாரும்?
கடலுக்கு, கடல் திருவிழா.
கடல் திருவிழா.
கடல் திருவிழாவுக்கு போகிறோம்.
ஆ
கெலினா அம்மாவை விட்டு போகிறோம்.
ஆமாம் பாப்பு, நீ வந்து
எனக்கு எனக்கு கெலினா அம்மா விட்டு போக மனசு இல்லை.
ஆனால் அங்கே வந்து அடங்க அடங்க மாட்டாளே, அதனால நம்ம விட்டு போகிறோம்.
ம் அடங்குவா.
என்ன அடங்க மாட்டா. சரி ஓகே, பாய் சொல்லாமா? பாய். நீ பாய் சொல்லு.
பாய்.
பாய். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெடி ஆகிட்டோம், கிளம்பியாச்சு. தம்பியை பாப்பா அம்மாலாம் வந்து பைக்கில் கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டை வந்து சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டில் தான் அம்மா தனியாக இருக்காங்க. இங்கேருந்து அங்கே வரத்துக்கு அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. வந்து என் கூட இருந்தால் இருக்க மாட்டேன்றாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வீடு. ஓகே, ஆனால் ஷீட்டு தான் ஷீட்டு தான். இப்போ இந்த ஒரு டேபிள் ஃபேன் தான் போயிட்டுருக்கு. எல்லா ஃபேனும் ரூம் இல்லை, ஃபேன்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், காற்று பத்தலை, ஷீட் இல்லை, ஆனால் ரொம்ப அனல் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அங்கே போயிட்டு பார்க்கலாம், கடலில் போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன். தம்பிலாம் வந்து போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் வீடு சுற்றி காடு மாதிரி இருக்குல்ல, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நடந்து போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நம்ம வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் ஆட்டோ பிடிச்சி பீச்சுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சுற்றி காடு மாதிரி தான் இருக்குது பாருங்கள் எங்கள் வீட்டாண்ட. அது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ரொம்ப நிழலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் இப்போ தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். பீச்சாண்டை போயிட்டு பார்க்கலாமா? இந்த சைடு பாருங்களேன், தென்னை மரம். நடந்து போயிட்டுருக்கேன் நான்.
அவங்கள விட்டுட்டு என்னை வந்து மாமா வந்து வந்து கூப்பிட்டு போகிறாங்க. நான் வந்து கொஞ்சம் தூரம் நடந்தே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து டைம் ஆகுது, அப்புறம் வெயில் ஆயி வெயிலாகிடும். அதனால் நாங்கள் பைக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போயிட்டுருக்கோம். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் ஊர் மார்க்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது ஆலமரக்கோட்டைன்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஈஸியாலாம். ஆலமரக்கோட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது டைம் ஆகிடுச்சி, ரொம்பவே டைம் ஆகிடுறதுனால கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பாப்பா விட்டுட்டு தான் நாங்கள் போகிறோம்.
கெவின் இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நடக்கவே முடியாது, அதனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆ கெவின். ம் ம் ஆ
என்னது விளையாடி
கெவின் வா, கெவின்.
புது ஒரு பெரிய பத்தர் சாமி வரைக்கும்.
அது பந்தல் போடுறாங்கல்ல, அது வரைக்கும் சாமி தான்.
ஆ
பந்தல் போட்டுக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் சாமி தான்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பந்தல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே சாமி தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒரு சாமி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்லாம். இப் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்த சாமி வந்து பதினெட்டு பத் பதினெட்டு தான் வந்திருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொஞ்சம் டவுனாகவே கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். முக்கியமான விஷயம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாமிங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவுக்குள்ளே இருக்கிற சாமிங்க கிட்ட கிட்ட இருக்க சாமிங்கெல்லாம் வரும் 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 ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டா ரொம்ப திருப்தியாக இருக்கும். நிறைய ஊரில் வந்து இந்த மாதிரிலாம் செய்வாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. எங்கள் ஊரில் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. எல்லா எல்லா ஊர் சாமியும் வந்து இங்கே கடல் ஓரத்தில் நின்றுட்டு போய் தலை மொழிவிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு பொருள்லாம் வாங்கிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நடக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சாமியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் குளிக்க தான் போயிட்டு
நடுவில் தான் எல்லாம் சாமி நிற்கிறாங்க.
ஆ
என்ன பண்ண போற கடல்ல
ஏ குளிக்க போறான் வா.
நீயும் குளிக்கணும், நான் இல்லை நான் மட்டும் தான் குளிக்கணும்.
வந்தாச்சு பீச்சுக்கு, மாசி மகத்துக்கு ஜாலியா.
வந்தாச்சு.
இப்போ குளிக்க போறியா? இங்க தண்ணி பாரு, இங்க தண்ணி நிக்குது பாரு,
நான் இதுல விளையாட போறேன்.
பின்னாடி சாமி இருக்கு. ஹே கெவின் போ போ. ஷூ கெவின் நில்லு நில்லு வர.
காப்பு கைட்டு காப்பு கைட்டு காப்பு காப்பு கைட்டு
என்ன கெவின் பண்ண போற?
குளிக்க போறேன்.
குளிக்க போறியா? இரு வர, அம்மா வரேன் இரு, வெயிட் பண்ணு. ஏய் வெயிட் பண்ணு இரு, கேப்ப கழட்டு ஃபர்ஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ் நான் குளிக்கல, தம்பி மட்டும் தான் குளித்தாங்க. காதில் பஞ்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவனுக்கு வந்து தண்ணி வந்து சேர்ந்துச்சுன்னா காது வலி எடுத்துக்கும். அதெல்லாம் அவனுக்கு பஞ்சு வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் குளிக்க வச்சோம். அதுக்குள்ளே நாங்கள் குளிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சாமி வந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வர வர இரு.
அது மகாநகர சாமி, அது நல்லூர் சாமி.
ஆ ஆ ஆ
அதோ வா தீபாவளி அம்மா.
போலாமா? ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவும் தம்பி மட்டும் தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க. நான் சாப்பிடலை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து உடம்பு முடியல, நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க பாருங்களா ரெண்டு பேருமே. தம்பி வந்து அப்படியே கடலில் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பயம் எடுத்துக்கிச்சு எனக்கும், எதனா ஃபீவர் வந்துடுமோன்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் கேட்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டான். சாமி வந்து ஒன்று ஒன்றா கிளம்பிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. ஆனால் ஒரு ஒரு சாமியும் வந்து கிளம்பிட்டே இருக்காங்க. நான் ஒரு சாமி கிளம்புன நேரத்தில் நாங்கள் நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே தான் கொஞ்சம் நிழலாக இருந்ததால நாங்கள் நின்றுட்டுருக்கோம். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சாமியெலாம் சூ சூப்பராக இருந்தது. ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி செம்மையாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அன்னதானம்லாம் சாப்பாடு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கிளம்போது எங்கள் கூடயே ஒரு சாமி வந்திருந்தாலும் நாங்கள் அது கொஞ்சம் வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். சாமி வந்து எங்கள் வீட்டு சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகும். அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கும் பிடிக்கும். என்னென்னலாம் திங்ஸ் வாங்கணும் நாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பொருள்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கள் ரிலேட்டிவ்லாம் பார்த்தோம். அது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு. வெளி ஊர்லேருந்துலாம் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் எங்கள் ஊர் மட்டும் வர மாட்டாங்க. எங்கள் ஊர் சுற்றி எங்கெங்கெல்லாம் ஊர்லாம் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் வந்து பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக சூப்பராக இருக்கும். ஒரு இடத்துல வந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டோவில் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மணி நாங்கள் கிளம்பும் போதெல்லாம் மணி வந்து ஒன்றாயிடுச்சு. அப்புறம் வந்து ஆட்டோக்காரர்கிட்ட சண்டை போட்டு, ஏன்னா வந்து ரொம்ப க்ரௌடாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நின்று நின்று போயிருந்ததுனால, ஏன்னா சாமி வந்து முன்னாடி போனதுனால நின்று நின்று போனதுனால நாங்கள் இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து தான் வந்துட்டுருக்கோம் நாங்கள். பாருங்கள் மீன் மார்க்கெட்டு ஃபஸ்ட்டு போகும்போது காட்டினேன். எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும் மீன்லாம். இங்கே மீன் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு லேட் ஆகிடுறதுனால தம்பி வந்து கறி கேட்டாங்க. கறி வந்து நாங்கள் சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இங்கே பாருங்கள், ஒரு சாமி வந்து நம்ம வீட்டு சைடு இருக்கும். இது ஏற்கனவே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து காசி விஸ்வநாதர் கோவில். இது இந்த ஒரு சாமி வந்து சாமி வந்து இறங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்துகிட்டு வந்து உள்ளே தான் வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே இறக்கி எடுத்துன்னு வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக கும்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து கடலில் குளிக்க மாட்டாங்க, நானும் குளிக்கலை, தம்பி மட்டும்தான் குளித்தாங்க. என் ட்ரெஸ்ஸு ஏன் ஈரமானதுனால, என் ட்ரெஸ்ஸு ஏன் ஈரமாச்சுன்னா தம்பி பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாலும் நான் என் ட்ரெஸ்லாம் ஈரமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து தண்ணிலாம் குளிக்கலாம் இல்லை, தண்ணி மட்டும் மேலே தெளிச்சிக்கிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போனோம். இந்த பக்கம் உட்காந்து கடலை பற்றி சாமிலாம் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு.
ம்
இந்த சாமிலாம் நேராக ஈசிஆரில் போயிட்டு அப்படியே உள்ளே வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பழைய கோயில் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளையார் கோயில் இது.
என்ன வா நடந்து.
இல்லவா இல்லவா
ஸ்டிக்கர் கிடச்சது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். சாமி வந்து எங்கள் வீட்டு சைடு தான் வரப்போகுது. அதுவும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல். நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தானே கேவின்மா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஈசிஆர் போயிட்டு ஒரு ஷார்ட் வழி இருக்கும். அந்த ஷார்ட் வழியாக வந்து எதிர்க்க இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும்.
ம் ம் ஆமாம்,
இந்த வழி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊ எங்கள் எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் வந்து இந்த வழியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும் சாமி எப்பயுமே வந்து. ஆனால் வந்து ஒரு சாமி தான் வரும்.
நம்ம ஆயா வீட்டு சைடு சாமி வருது பார், தெரியுமா?
இந்த வருஷம் வந்து நாலு சாமி வருது.
நாங்கள் அப்போல்லாம் எங்கள் வாசலில் கோலம் போட்டு வைப்போம். சாமி வந்து தீபார்த்தனை காட்டுவாங்க.
எங்கள் அப்பா தான் சோறு கொடுப்பாரு.
ம்
அதனால சாறு ஏறுவாங்க எங்கள் வீட்டில். ரெண்டு தவளை மூணு தவளை சாறு கொடுப்பாங்க.
பின்னாடி வருது.
சாறு தெளிவாக எடுத்து போட்டு இருக்கிறாங்களம்மா.
அங்கே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அவங்க அப்பாண்ட ஓடிட்டாங்க. பாப்பாவும் தம்பி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா சாமி வர்றதுனால அவங்க பார்க்கவே இல்லையா, கடலுக்கே வரலைங்களா. கடலுக்கு வந்தாங்க, பாதி தூரம் தான் வந்தாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஏரியா. அங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் காடு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து மரம் தான். நாலு சாமி வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று தான் வரும், ஆனால் அந்த இந்த வருஷம் வந்து நாலு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்லாம் வந்து இந்த பக்கம் சாமி வந்துச்சுங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு சைடு தான் எல்லாமே வந்து சாமி கும்பிடுவாங்க. தேங்காய்லாம் உடைப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உடச்சிட்டு எங்கள் வீட்டு சைடு தான் போவாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா முப்பது நாளைக்கு எங்கள் வீட்டு சைடு சாமி போகும். நான் முப்பது நாளைக்கு இருக்க முடியாது. அந்த திருவிழாவை நான் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நெருப்பு திருவிழாலாம் வருது. அந்த காப்பு கட்டிட்டு கொடி ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த திருவிழா வருது ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமிக்கு உண்டியெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து சாமி வந்து கொஞ்சம் தூரத்துக்கே பயப்படுறா பாப்பா. இங்கே பாருங்க, காணிக்கை போட்டுட்டு பயந்துட்டாங்க, அப்பா பிடிச்சிக்கிட்டா. அப்புறம் சாமி வந்து கொஞ்சம் விபூதியெல்லாம் கொடுத்தாங்க.
அப்புறம் இந்த சாமி கொஞ்சம் விபூதியெல்லாம் கொடுத்துட்டு காணிக்கை மட்டும் போட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடு வந்து பக்கத்தில் ரோடு வீடு அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. எங்கள் வீட்டு ரோட்டில் தான் இது போவோம். அது திரும்புது பார்த்திங்கன்னா அந்த சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் கோவில் இருக்குது. சரியாக வந்து தம்பி எடுக்கல, இங்கே பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு, விபூதி வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு சைடு தான் போகணும் சாமி.
எஸ் எஸ்.
தம்பி வந்து கட் பண்ணிட்டா கட் பண்ணிட்டா சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி வீட்டெலாம் சுற்றி காட்டுறானா கூட கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் வீடு எல்லாமே நான் உங்களுக்கு வந்து எங்களுடைய எங்கள் அம்மா ஹோம் டூர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நான் போடுறேன்.
அம்மா கட் பண்ணிட்டா.
அதுக்கப்புறம் பாப்பா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரம் வந்து மாமா வந்து உள்ளே வச்சுட்டு இருந்தாங்க பாப்பாவை. அவங்க எங்களை விட்டுட்டு திரும்ப வேலைக்கு போயிட்டாங்களா. அதுக்கப்புறம் அந்த மண்ணில் வந்து விளையாடினா பாருங்கள், எந்திரிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மண்ணுலேயே அப்படியே குளிச்சா ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக மண்ணு தான். ஆ அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ண மாட்டாள்ல, உள்ளேயே இருப்போம் நாங்கள் நம்ம வீட்டில். இங்கே ரொம்ப மண்ணாக இருக்கிறதுனால சூப்பராக என்ஜாய் பண்ணி ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. குட்டி பசங்களும் இருக்காங்களா, அவங்க கூட கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. ஆனால் ஓடிக்கிட்டே இருந்தா ஃப்ரெண்ட்ஸ், நிற்கவே இல்லை. ஆனால் தம்பி வந்து அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறான் பாப்பாவை, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பாப்பாவை எவ்வளோ மண்ணில் எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக விளையாடிட்டு இருந்தா, அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, பசங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன மரம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டேன். பாய்.
பாய் மா, பாய்மா, போயிட்டு வரோம். பாய், பத்திரமா இரு, பத்திரமா இரு.
ஐயோ ஐயோ ஐயோ.
ம் ம் ம்
ம் நீ பத்திரமா இரு, ஃபோன் பண்ணு. மாத்திரை எதுவும் போய் கரைக்க முடியாதம்மா.
ம் மாத்திரை இல்லை, நான் சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன்.
ஆ ஆ சரி.
ம் சரி, ஓகே, பாய்.
இப்படி அடுத்த வாரம் வா. ஆ.
ம் வெள்ளிக்கிழமை.